நம்ம தான் எங்கே வரும்போதும் ஒரு பர்பஸ் இல்லாமல் வருவோம். நரி வந்தா, ஒரு சின்ன நரி கூட வரும்போதே ஒரு நோக்கத்தை வச்சு தான் வருது. என்ன வருது? கெடுக்கணும். நம்ம சர்ச்சுக்கு வரும்போது எப்படி வருவோம்? ஆ வா, சண்டே ஆயிடுச்சு, வா போலாம் வா, இப்படி நம்ம வருவோம். ஆனால் பிசாசு ஒரு இடத்துக்கு வரானா பர்பஸ் இல்லாமல், ஒரு திட்டம் இல்லாமல் வரமாட்டான். ஒரு சின்ன அஞ்சறிவு படித்த நரி கூட ஒரு தோட்டத்துக்குள்ள நுழையும் போது கெடுக்கணும் கெடுக்கணும் கெடுக்கணும்னு உள்ள வருது. அதுக்கு கூட ஒரு ஃபோக்கஸ் இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவர்களிடத்துல போய் உங்க வாழ்க்கை நோக்கம் என்ன சிஸ்டர்? அதுவா சிஸ்டர், பிள்ளைய படிக்க வச்சு கொஞ்சம் ஸ்கூல்ல சேர்த்து ஒரு கல்யாணத்தை கட்டி கொடுத்துட்டேனா அப்பா போதும் சிஸ்டர், நான் நல்லா என்னது சொல்லுவாங்க, இந்த டைலாக் பார்த்துருக்கீங்களா? நான் நிம்மதியாக கண்ணை மூடிடுவேன் சிஸ்டர், கண்ணை திறந்தா எங்கே இருப்பீங்க சிஸ்டர்? சில பேர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன சகோதரா அப்படின்னு கேட்டால், ஒரு நோக்கமும் இல்லை, ஒரு வீட்டை கட்டிட்டேனா அவ்வளோதான் என் வாழ்க்கை. இப்போ டார்கெட் எல்லாம் என்ன? கட்டிடணும், செஞ்சிடணும், பண்ணிடணும், இப்படியே டார்கெட் போயிட்டுருக்கு. நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்படியே நீங்கள் அந்த விஷன்லேயே ஓடிக்கிட்டே இருக்கீங்க. திடீர்னு ஏசப்பா வந்தால் என்ன ஆகுறது? என்ன ஆகுறது? ஆண்டவரே இருங்கப்பா, என் பிள்ளைய ஸ்கூல் சேர்த்துட்டு இருக்கேன், அவன் 12ஆம் முடிச்சோன்னு ஒரு காலேஜ் சேர்த்து விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆண்டு பாய் அப்படின்ட்டு போயிடுவார். இன்னைக்கு மனதில் உங்கள் இருதயத்தில் நான் கையெல்லாம் தூக்க சொல்ல மாட்டேன், உள்ளத்தை நாளத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கிறிஸ்டியனாக இருக்கிறீங்க, ஆவியில் நிரம்புறீங்க, திறப்பின் வாசலுக்கு வந்திருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் 24 மணி நேரத்தில் எத்தனை முறை பரலோகத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் யோசிக்கிறீங்க? Do we really have that attitude? எனக்கு ஆண்டு சமீபத்தில் நான் வேதத்தில் நிறைய விஷயங்களை தியானிப்பேன். ஒரு ஒரு காலங்களில் கர்த்தர் எனக்கு ஒன்று ஒன்று காமிச்சு அதை தியானிக்க சொல்வார். இந்த சமீப காலத்தில் கர்த்தர் எனக்கு வந்து காண்பிச்சு தியானிக்க சொன்ன விஷயம் என்னென்னா, எப்படி இந்த பூமியில் பரதேசியாய் வாழ்வது. என்னங்க பரதேசி? இது வந்து என்னுடைய பிரசங்க டைரி, என் மெடிடேட்டிங் டைரி ஒன்று தனியாக வீட்டில் இருக்கும். அதாவது நான் தியானிக்கிறத நான் தனியாக, அதை பிரசங்கிக்கிறதுக்காக இல்லை, அது எனக்காக நான் வந்து தியானித்து எழுதி வச்சுப்பேன். அதில் இந்த பரதேசி அப்படின்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் என்னெல்லாம் அர்த்தம் இருக்குன்னு உட்காந்து எல்லாத்தையும் எழுதி தியானிச்சுட்டு இருந்தேன். யாருமே இந்த பூமியில் ஒரு கிறிஸ்தவர்கள் வந்து அப்படிதான் பேதுரு எழுதுகிறார். பேதுரு எழுதும் பொழுது தேசமெங்கும் சிதறி இருக்கிற பரதேசிகளுக்கு எழுதுகிறார் தான் எழுதுறாரு. எழுதுறாரா இல்லையா? பால் ஏன் அப்படி, பேதுரு ஏன் எழுதுறாரு? அப்ப நம்மளை பார்த்து பரதேசி அப்படின்னு ஒன்று, என்ன பார்த்து நீ பரதேசின்னுட்டியா அப்படின்னு ஒரு. ஆனா பேதுரு என்ன சொல்றாரு? நான் எழுதுறதே பரதேசிங்களுக்கு தான். யார் பரதேசி? இங்க எதையாகிலும் ஒன்றை சாதித்து விடணும்னு நினைக்கிறவன் பரதேசி இல்லை.
நான் சும்மா இது வழியாக கடந்து போகிறேன். ஆமென். பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போகும்போது கிருஷ்ணகிரியை கடந்து போகிறோம். கிருஷ்ணகிரியில் ஒரு வீட்டை கட்டிடணும் அப்படின்ற எண்ணம் இருக்குமா நமக்கு? போகிறோம், என்ன பண்ணுவோம்? கிருஷ்ணகிரியை, கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டா, சரி அப்படின்ட்டு போயிடும். அப்படிதானே? இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் கிறிஸ்தவர்களுக்குள்ள இல்லவே இல்லை. ஏன் நமக்குள்ள அந்த எண்ணம் இல்லை? ஏன்னா பரலோகத்தை குறித்த ஆசை வாஞ்சை கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தா அந்த நாட்கள்லாம் ஒரு ஒரு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு அம்மா, அவள் வந்து ஒரு முஸ்லீம், அவங்க கேரளாவில் இருக்கிறாங்க. நான் கேரளாவுக்கு எங்கள் ஹாஸ்பிட்டல் மூலயமா ஒரு 6 டிஸ்ட்ரிக்டில் கேம்ப் நடத்துறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அப்போ அந்த கேம்ப் நடத்துகிற சைட் பக்கத்தில் அவள் வீடு, அதனால அவள் வீட்டுக்கு போயிருந்தேன். அவள் வீட்டில் அவங்க பாட்டிமா இருந்தாங்க, வயசானவங்க. அந்த பாட்டிமா கிட்டே போய் நான் ரொம்ப என்னை நேசிச்சாங்க, அதனால நான் அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு இருந்தேன். அந்த பாட்டிமா பேசும்போதெல்லாம், நீ நல்லா ஜெபம் பண்ணுவ, நீ நல்லா ப்ரேயர் பண்ணுவ அப்படின்னு என்னுடைய பேத்தி சொன்னா, உனக்கு நீ எனக்காக என்ன தெரியுமா ஜெபிக்கணும்? அந்த பாட்டிமா சொன்னாங்க, எனக்கு என்ன ஜெபிக்கணும் தெரியுமா? நான் வந்து பரலோகத்துக்கு போகணும். நோக்கம் எல்லாம் அந்த அம்மாவுக்கு அதான் இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு ஒரு வயசான அம்மா கிட்ட கேட்டால், ஆண்டு என்ன உங்களுக்கு என்னதான் நோக்கம் அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, நான் எதுக்கு தான் வாழ்றனோ, இந்த உயிர் எதுக்கு தான் என் உடம்புல இருக்குதோ அப்படி சொல்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவர்களுக்குள்ள என்ன இல்லை சொல்லுங்க? பரலோகத்தை குறித்து சிந்தையே இல்லை. அதுதான் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கிறார். பரதேசியா இந்த பூமியில வாழணும் அப்படின்றது ஒரு எண்ணம். முதல்ல அந்த எண்ணம் வரணும், ஆட்டிடியூட். இந்த ஆட்டிடியூட் நமக்கு வர வர இங்கே உட்காந்து அரை அடி நிலத்துக்கு நம்ம சண்டை போட மாட்டோம். சண்டை போடுவோமா? சண்டை போட மாட்டோமா? கொடுத்துருவோம், வச்சுக்கோ, இங்கே நான் பரதேசியாக தான் வாழ வந்திருக்கிறேன். நம்ம அம்மா செத்த உடனே ஒரு அம்மா 4 பவுன் நகை போட்டிருக்கோம். இதுக்கு அக்கா தங்கச்சிக்கு சண்டை. இந்த 4 பவுனில் 2.5 பவுன் 3 பவுன் இதுக்கெல்லாம் சண்டை வரவே வராது, வச்சுக்கோ அப்படின்னு தள்ளி கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவோம், வந்துருவோம். இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய குடும்பத்துக்குள்ள வரதட்சணை பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்கள் யாருக்குள்ளும் பரலோகத்தை குறித்தும் பரலோக ராஜ்யத்தை குறித்தும் ஏசப்பா இன்னைக்கு வந்தா நம்ம போவோமா அப்படின்ற அந்த பயம் இல்லை. இந்த மாதிரி பிரதர்ஸ் வந்து இந்த மாதிரி சொல்லும் பொழுது அதை கேட்கும் போது ஒரு நிமிஷம் அப்படியே படபடப்பா இருக்கும், ஐயோ ஏசப்பா வந்துருவாரோ அப்படின்ற. ஃபாதர் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடியிருப்பார். என்ன பாட்டு? விடியலுக்காய் காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும் என்னுள்ள மாவளுடன் உமக்காய் ஏங்குதையா. இந்த பாட்டெல்லாம் பாடுறோமா? உங்கள் வாய் அசைக்காத போதே எனக்கு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு இந்த பாட்டு தெரிலன்னு.
இந்த பாட்டிலலாம் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை சிஸ்டர். என்ன பாட்டில் சிஸ்டர் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு? யாக்கோப போல ஒரு பரிவாரத்தை ஒரு வெறுங்கையா போகணும், இரு பரிவாரம் வரணும், இந்த பாட்டு தான் நமக்கு பிடிக்குது. இன்னைக்கு என்ன நம்ம டார்கெட்டு? நான் வெறுங்கையா இருந்தாலும் கர்த்தர் எனக்கு இரு பரிவாரம் தரணும். டார்கெட் எல்லாம் ரெண்டு பரிவாரத்து மேல தான் கிறிஸ்தவர்களுக்கு. பாடும்போதும் அப்படிதான் ஆசை, ஆசையெல்லாம் அதே தான். ஆனா ஃபாதர் என்ன பாடிட்டு இருக்காரு உட்காந்து ஓரத்துல? விடியலுக்காய். அந்த மனுஷரை கொண்டு தானே கர்த்தர் ரிவைவலை கொடுப்பார். ரெண்டு பரிவாரத்தின் மேல கண் இருக்கிறவர்களை கொண்டு கர்த்தரால ஒரு கட்டையை கூட அசைக்க முடியாது. தேசத்தை எப்படி அசைக்க முடியும்? தேசத்தை யாரை கொண்டு அசைப்பார் தெரியுமா? விடியலுக்காய் காத்திருக்கும் காவலனை பார்க்கிலும் என்னுள்ளம் ஆவலுடன் உமக்காய் ஏங்குதையா. அந்த பாட்டு, உம்மை நோக்கி கதறுகிறே. ஆமாதானே? எப்படியெல்லாம் பாட்டு. ஆசையெல்லாம் நீர்தானையா. பொய் சொல்லாதீங்க சிஸ்டர், இப்பதானே ஜெபிக்கும் போது சொன்னீங்க. ஆசை வேற ஏதோ ஆசை தேவையெல்லாம். நான் நினைப்பேன் இந்த மாதிரிலாம் பாடும்போது கேப்ரியல் இருப்பார் பக்கத்துல வச்சுக்கோங்க, ஏசப்பா பக்கத்துல. நீங்க பாடுறீங்க ஆசையெல்லாம் நீதான், கேப்ரியல் ரொம்ப. நான் எப்படி சொல்லுவேன்னா, இந்த பாட்டிலே பொய் சொல்ற கிருப கிறிஸ்தவர்கள் தான் இருக்கு. உலகத்தான்லாம் பேசும்போது தான் பொய் சொல்லுவான், நம்ம தான் பாட்டிலேயே பொய் சொல்லுவோம். வேற ஒரு ஆசை இல்லை இயேசு ராஜா சொல்றீங்களா? உம்மை தவிர. பொய் சொல்லாதீங்க. கேப்ரியல் சொல்லுவான், இல்லை ஏசப்பா சும்மா ஒலலாகி பாடுது இது கும்பல. உண்மையா ஆசை என்ன? என் ஆசை என்ன? என் உள்ளத்துல ஆசை என்ன? உண்மையா பாடலாமா எல்லாரும் சேர்ந்து? ஆசையெல்லாம் நீர்தானையா. இப்ப நீங்க எப்படி பாடணும்னு நான் எதிர்பார்க்கறேன் தெரியுமா? ஆண்டு உங்களை இப்படி பார்த்துருந்தா நீங்க எப்படி பாடுவீங்க? கேப்ரியல் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப பாடுங்க. இப்ப எப்படி இப்பயும் நீங்க பாடுறீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான தைரியம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா எனக்கு அந்த தைரியம் இல்லை. நானும் என் கணவர் எப்படி பாடுவேன் தெரியுமா? ஆசையெல்லாம் நீராகணும், தேவையெல்லாம் நீராகணும், ரட்சகரே இயேசுநாதா தேவையெல்லாம் நீர்தானே. ஆமென். இரட்சகரே இயேசுநாதா தேவையெல்லாம் நீர்தானே. இப்படியெல்லாம் கர்த்தருடைய பாதத்தில் போய் உட்காந்து முதல்ல அவர்தான் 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 அவருடைய பாதத்தை பிடிக்கிறவர்களை கொண்டு தான் கர்த்தரால உலகத்தில் பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். அல்லேலூயா. சுவரை அடைக்கணும், திறப்புல நிற்கணும். இங்க நம்ம வேதத்துல யாரை வாசிக்கிறோம்? இந்த வசனத்தை அந்த அதே வசனம் எசேக்கியேல் 23 இருக்கோ பாம்ப்ளெட்ல இருந்துச்சு. 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனம்.
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார்.
ஆமாம்.
அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அடிகாட்டப்படிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலிலே நின்றான்.
யார் நின்றார்? இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த வசனம் வந்து இந்த சம்பவம் வந்து யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துல இருக்கு. இந்த சம்பவத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருந்தாங்க? கன்றுக்குட்டி செஞ்ச உடனே நல்லா தெரிஞ்சுக்கோங்க சகோதரரே சகோதரிகளே, தாமதம் என்பது பயங்கரமான ஒரு விஷயம். நிறைய கிறிஸ்தவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போனதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க? அவங்க ஜெபிச்சு கர்த்தர் செய்யாததுனால தான். தாமதம் என்பது ஒரு டெஸ்ட், ஆண்டு உங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட். நீங்கள் ஒரு இங்கே ஒரு ப்ரொமோஷனை கேட்குறீங்க, நீங்கள் ஒரு வேலையை கேட்குறீங்க, நீங்கள் ஒரு குழந்தையை கேட்குறீங்க, நீங்கள் ஒரு திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு சில காரியங்களை கர்த்தர் கொஞ்சம் தள்ளி போடுறாரு அப்படின்னு உடனே இந்த தாமதிக்கிற நேரத்தில் நீங்கள் என்ன செய்றீங்கன்றது கர்த்தர் உங்களை பரிசோதிப்பார். Yes or no? தாமதம் என்பது பரிசோதனை. எங்களுக்கு திருமணமாகி 4 வருஷம் கழிச்சு தான் ஜூடா வந்தான். இந்த 4 வருஷமும் ஒரு டெஸ்ட். இந்த 4 வருஷத்துல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றது கர்த்தர் எங்களை உன்னிப்பா கவனிப்பார். உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்திருப்பார், நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பார், நான் உன்னை உயர்த்துவேன்னு சொல்லியிருப்பார், நான் உன்னை கனப்படுத்துவேன்னு சொல்லியிருப்பார், நான் உன் தலையை உயர்த்துவேன்னு சொல்லியிருப்பார். ஆனா இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேற தாமதிக்கும் பொழுது கர்த்தர் ரொம்ப கூர்மையா உங்களை கவனிப்பார். ஆமென். இப்படிதான் சாமுவேல் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமான உடனே சவுல் பலி செலுத்தினார். ஆமாதானே? பிரச்சனை வந்ததா இல்லையா? இங்க மோசே மேலே ஏறி இறங்கி வர தாமதமான உடனே இவங்க என்ன நினைச்சிட்டாங்க? மோசே வரமாட்டார், நம்ம கன்றுக்குட்டிகளை செய்வோம். எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நான் சொல்கிறேன், யாராகிலும் ஒருத்தர் ஒன்றுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் அது நடக்கலை, நான் 5 வருஷம் ஜெபிக்கிறேன், 4 வருஷம் ஜெபிக்கிறேன், 10 வருஷம் ஜெபிக்கிறேன், இன்னும் நடக்கலை, சோர்ந்து போகாதீங்க.
இந்த தாமதிக்கிற காலத்துல தயவு செஞ்சு பிளான் பி ஏதாவது எடுத்துறாதீங்க. ஒரு கன்றுக்குட்டியை செஞ்சிடாதீங்க. சவுலை போல நீங்களே பலியை செலுத்திடாதீங்க. இந்த தாமதிக்கிற காலத்துல விசுவாசத்தோடு கர்த்தாவே எப்பொழுது நீர் தருவீரோ அது வரையிலும் நான் உமக்காய் காத்திருப்பேன். காத்திருந்து பாருங்க, நீங்க நினைக்கிறதை விட வேண்டதை விட. ஆமென். ஆமா, நாங்கள் காத்திருந்தோம். கர்த்தர் ஒரு பிள்ளையை கொடுத்தாரு, கேட்டு ஒரு பிள்ளையை கொடுத்தாரு, கேட்காம இன்னொரு பிள்ளையை இப்போ கொடுத்துட்டாரு. ஆமாம், என்ன ஆண்டவரே அடுத்தடுத்து அப்படின்னு யோசிச்சா கர்த்தர் ஒரு அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு காலத்தில் 4 வருஷம் குழந்தை வருமா வருமானு எதிர்பார்த்தோம். ஆமென். கர்த்தர் இப்போ கொடுத்துருக்கிறார். இல்லை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், பொறுமையாய் காத்திருக்கிறவர்கள், கர்த்தருடைய சித்தத்துக்காய் காத்திருக்கிறவர்கள் கர்த்தர் தரமான நன்மைகளை கொடுப்பார். Waiting is not a waste. கர்த்தருடைய பாதத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா, if you waiting in the presence of God, waiting is not a waste. அதனால் நீங்கள் காத்திருக்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. இவங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்தாங்க, மோசே வர்ற மாதிரி தெரியல, கன்றுக்குட்டிகளை செஞ்சுட்டாங்க. செஞ்ச உடனே ஆண்டருக்கு கோபம். இப்போ ஆண்டவர் என்ன நினைக்கிறான்னா, மொத்த பேரையும் காலி பண்ணுறார். எவ்வளோ செஞ்சேன், எவ்வளோ செஞ்சேன், செங்கடலை பிளந்தேன், மன்னாவை கொடுத்தேன், தண்ணீரை வர வச்சேன், அவங்க வஸ்திரம் என்ன பண்ணல, பழமையாகலாம, பாதரட்சம் தேஞ்சு போகல, மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் எல்லா விதத்திலும் கர்த்தர் இந்த ஜனங்களை நடத்தியும் கூட கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் தாமதம். இந்த தாமதத்துக்கு அவங்க எடுத்த முடிவுக்கு ஆண்டு இப்ப கோபம் வருது. இந்த கோபத்தை ஆற்றுவதற்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கோபத்தை ஆற்றுவது மோசேயை போல மலையின் மேல் 40 நாள் இருந்த மனுஷனால தான் முடியும். சும்மா யார் பேசினாலும் ஆண்டு சரி அப்படின்னு கேட்க மாட்டார். அல்லேலூயா. தேவனோடு ஐக்கியப்பட்டு, நான் ஏன் திருப்பி ஃபாதரை சொன்னேன், எனக்கு ஞாபகம் வருது. என்னுடைய கணவருடைய குடும்பத்தில் முன்னாடியே நேற்றே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஃபாதர் எங்களுக்கு தெரிந்த க்ளோஸான அவங்க ஃபேமிலியில் ஜெனரேஷன் தலைமுறைகளாக ஃபாதருடைய உறவு எங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த டைம் என்னுடைய அத்தை மாமாலாம் ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் ஃபாதரை போய் மீட் பண்ணிவிட்டு ஜெபத்தை பண்ணிட்டோன்னா அவர் திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம், ஃபாதர் கேட்டிருக்கிறாரு, ஸ்டீஃபன் உனக்கு சொந்த வீடு இருக்கா அப்படின்னு கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், இல்லைப்பா வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். அப்படியா ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஒரு வீட்டை கொடுங்கப்பா, அவ்வளோதான். என்ன ஜெபம்? ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கொடுங்கப்பா அப்படின்னு ஒரு ஜெபம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. ஜெபிச்சு முடிச்ச உடனே ஒரு சொந்த வீடு, ஒரு ரூபா கடன் இல்லாமல், ஒரு ரூபா கடன் இல்லாமல் ஒரு வீட்டை கர்த்தர் என்ன பண்ணாரு, கட்டி கொடுத்தாரு. எங்கள் அத்தை சொல்லுவாங்க, எதுக்குமே நான் வந்து தேங்கி வைக்க மாட்டாங்களாம், அப்படியே கட்டுக்கட்டா பணம் வச்சிருப்பாங்களாம், இந்தா மேஸ்திரிக்கு இந்தா அப்படியே கொடுத்து கொடுத்துதான். ஆனா அவ்வளோ பணம் இல்லை, கர்த்தர் அதை கட்டி கொடுத்துருக்கிறார். அப்ப நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கர்த்தரோடு இணைந்திருக்கிற மனுஷனுடைய ஒரு வரியை கர்த்தர் கனப்படுத்தி ஆமேன்னுவார்.
இன்னைக்கு மோசே போய் திறப்புல நின்று ஆண்டவரே இவர்களை அழியாதுன்னு சொன்ன உடனே ஆண்டவர் மோசே பேச்சை கேட்டு அவருடைய கோபத்தை மாற்றினதுக்கான காரணம் என்ன? மோசே 40 நாள் தேவனோடு இருந்த ஐக்கியம். அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒரு மனுஷன் வந்து ஒரு வார்த்தை சொன்னா கூட ஆண்டவர் அந்த வார்த்தையை கேட்டு அவரை மாற்றிக் கொள்கிறார். அல்லேலூயா. எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது? கர்த்தரோடு இணைந்திருக்கிற மனுஷனால கர்த்தருடைய உள்ளத்தையே மாற்ற முடியும், மாற்ற முடியும். அவ்வளோ கிருப, அவ்வளோ பெரிய மகிமையான உறவுக்கு தான் கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தைரியமா கிருபாசன தண்டைக்கு வாங்கன்னு புதிய ஏற்பாட்டுல கர்த்தருடைய வேதம் நம்மை அழைக்கிறது. வா, கிருபாசன தண்டைக்கு வா. நீங்க போய் கேட்டு பாருங்க, அந்த கிருபாசன தண்டையில என்ன இருக்கு? கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, அந்த கிருபாசன தண்டை நின்று கர்த்தர் மோசேயோட முக முகமாய் பேசுவார். மோசே சும்மா வெளியில பலிபீடத்தில் நின்று பேசுகிற மனுஷன் அல்ல, கிருபாசன தண்டைக்கு போய் பேசுகிற மனுஷன். ஆண்டுடைய சத்தம் கேட்கணும்னா கிருபாசனத்தை போடும். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வெளியிலே நின்று பலிபீடத்துக்கு முன்னாடி நின்றுட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க, ரிவர்ஸ் கியர் எடுத்து. நிறைய பேருக்குள்ள ஆண்டுடைய உறவுக்குள்ள வளரணுன்ற அந்த எண்ணங்கள் இல்லாமல் இருக்கு. நான் இயேசுவின் நாமத்தில் இந்த 2024 நீங்கள் தேவனிடத்துல நெருங்கி பழகுற வருஷமா இருக்கணும். நீங்கள் கிருபாசனத்தை போய் ஆக்சஸ் பண்ணுற வருஷமாக இருக்கணும். இந்த வருஷம் நான் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு பயங்கரமான ஒரு ப்ராஃபஸி சொல்கிறேன். உங்கள் காதுகள்லாம் திறக்கப்படணும். கர்த்தர் பேசுகிறத கேட்குற செவிகள், கர்த்தர் காண்பிக்கிறத. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் செஞ்ச மினிஸ்ட்ரி எல்லாம் பயங்கர ஹிட்டு. எங்கேயுமே ஜீசஸ் தோற்று போகலை. வை ஹவு அப்படின்னு கேட்டால் ஜீசஸ் அதோடைய ஸ்ட்ராட்டஜியை சொல்லி தருவார். என்ன தெரியுமா? பிதா செய்கிறதாய் குமாரன் எதை கண்டாரோ அதை தவிர இந்த குமாரன் தாமாய் ஒன்றையும் செய். அவர் போய் ஜெபிப்பாரு, பிதா என்ன செய்யறாருன்னு அப்படியே ஒரு ஸ்கிரீன்ல வர்ற மாதிரி பார்ப்பாரு. அதை போய் அவர் அப்படியே செய்வார். Literally it is copying father. இன்னைக்கு நம்முடைய மினிஸ்ட்ரி சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், என் குடும்பம் ஜெயமுள்ளதா இருக்கணும், என் சொந்தத்துக்கு முன்னாடி இயேசுவை நான் மட்டும்தான் அறிஞ்சிருக்கிறேன், என் குடும்பத்தை கர்த்தர் மத்த எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்தி நின்று இயேசு இவர்களோடு இருக்கிறார்ன்றதை நிரூபிக்கணும்னா நீங்க போய் தேவனோடு பேசணும். கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார், கர்த்தர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பார். இதை விட்டுரு, இதை தூக்கி வெளியில வீசு, உன் வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த பொருள்னால உன் வீட்டுக்கு ஆபத்து இருக்கு, இதை எடுத்து வெளியில போடு அப்படின்னு கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். அல்லேலூயா. இதை செய் அதை செய்ன்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்லி தருவார். அதை நீங்கள் செய்யும் பொழுது அந்த காரியம் அப்படியே வாய்க்கும். இன்னைக்கு கர்த்தர் அவருடைய கோபத்தை ஆற்றின மோசேயினுடைய சீக்கிரட் என்ன தெரியுமா? தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு மனுஷன்.
ஆமென். தேவனோடு உறவில் இருக்கிற மனுஷன். இன்னைக்கு பரலோகத்துக்காக நீங்கள் வேலை செய்யணும்னா பரலோகத்தோடு இணைஞ்சிருக்கணும். அல்லேலூயா. அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை. ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து பரலோகத்துக்குன்னு கூட்டத்தை நம்மளால் சேர்க்கவே முடியாது. உங்கள் ஆத்துமாவை முதல்ல நீங்கள் ஈடேற பண்ணுங்க. அதை செய்து தொடர்ந்து நீங்கள் மற்றவர்களுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபிங்க. கர்த்தர் உங்களிடத்துல அதை அதிகமாக எதிர்பார்க்குறார். ஹல்லேலூயா. மோசேயை குறித்து, மோசேயை போல நான் அதான் யோசிச்சு பார்ப்பேன். பழைய ஏற்பாட்டிலேயே பரிசுத்த ஆவியானுடைய நிறைவை பெறாத ஒரு மனுஷனாலேயே தேவனோடு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்னா, இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் வாழுகிற உங்களால் என்னாலே வாழ முடியாதா? ஆமென். முடியாதா? எலியாவால வானத்திலிருந்து அக்கினி இறக்கும் போது நம்மளால இறக்க முடியாதா? நம்ம உறவுகளுக்கு முன்பாக கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்க நம்மளால முடியாதா? அது நடக்கணும்னா நான் தேவனோடு இருக்கணும். உம்மோடு இருப்பது தான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வது தான் என் இதயத்தின் ஏக்கமையா. ஒரே ஒரு வசனத்தை வாசிச்சு நம்ம முடிக்க போறோம். ஆதியாகம புத்தகம் 19ஆம் அதிகாரம் 29வது வசனம் முடிச்சிடலாம். ஆதியாகம புத்தகம் 19ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
சமபூமியின் பட்டணங்களை அழிக்கும்போது தேவன் ஆபிரகாமை நினைத்து லோத்து குடியிருந்த பட்டணங்களை தாம் கவிழ்த்து போடுகையில் லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பிப் போகும்படி அனுப்பிவிட்டார்.
கவிழ்த்து போடு. ஹல்லேலூயா. இந்த வசனத்துல ஒரு வார்த்தையை வாசிச்சிங்களா? நீங்க பென்னு பென்சிலோ வச்சிருந்தீங்கன்னா ஒரு வார்த்தை, தேவன் ஆபிரகாமை நினைத்து, கீழே லோத்தை அந்த அழிவின் நடுவிலிருந்து தப்பி போகும்படி அனுப்பிவிட்டார். ஹல்லேலூயா. ஆபிரகாமை நினைச்சு லோத்தை தப்ப பண்ணினார். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்களை நினைச்சு உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாதெல்லாம் கர்த்தர் தப்ப பண்ணணும். இந்த திருப்பத்தூர்ல நிறைய பேர் லோத்தை போல இருக்கிறாங்க. அறியாமையில சிக்கி கொண்டவர்கள், தெரியாம போயிட்டவங்க, கண் பார்த்ததுக்கு பின்னாடி போய் சிக்கி கொண்டவங்க, இவங்கெல்லாம் தப்பிக்கணும். ஆபிரகாமை போல நீங்க எழும்பணும், மோசேயை போல எழும்பணும், திறப்புல நிற்கணும், இந்த அழிவிலிருந்து ஒவ்வொருவரையும் தப்ப பண்ணணும். அதனால தான் உங்க ஜெபங்கள் உங்களை நினைச்சு உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாதெல்லாம் கர்த்தர் தப்ப பண்ணணும். இந்த திருப்பத்தூர்ல நிறைய பேர் லோத்தை போல இருக்கிறாங்க. அறியாமையில சிக்கி கொண்டவர்கள், தெரியாம போயிட்டவங்க, கண் பார்த்ததுக்கு பின்னாடி போய் சிக்கி கொண்டவங்க, இவங்கெல்லாம் தப்பிக்கணும். ஆபிரகாமை போல நீங்க எழும்பணும், மோசேயை போல எழும்பணும், திறப்புல நிற்கணும், இந்த அழிவிலிருந்து ஒவ்வொருவரையும் தப்ப பண்ணணும். அதனால தான் உங்க ஜெபங்கள், ஒரு பாட்டு இருக்குல்ல, நினைவு கூறும் தெய்வமே நன்றி இருக்கா? ஆமா, நம்ம ஜெபங்கள் கர்த்தருக்கு முன்பாக நினைவு கூறுகிற ஒரு தூபமா போகும் பொழுது கர்த்தர் நம்மளை நினைப்பார். பிரின்சியை நினைச்சு ஆபிரகாம அப்படியே அழிச்சுட்டே போயிட்டு இருக்கார் ஆண்டவர். லோத்துக்கிட்ட வரும் பொழுது ஆபிரகாம் அப்படின்ற எண்ணம் அவருக்கு வருது. வருதா இல்லையா? இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஆசை உங்க குடும்பத்துல, எங்க குடும்பமே நாங்க ரட்சிக்கப்பட்டோம் அப்படின்ற யாராவது இருக்கீங்களா? என் குடும்பத்துல இன்னும் ரட்சிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சிஸ்டர்னும் கை தூக்குங்க பாருங்க. அப்போ உங்களை கர்த்தர் நினைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆண்டவருக்கு முன்னாடி போய் நிற்கணும். ஆபிரகாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அழிக்க போறான்னு உடனே ஆபிரகாம் முன்னாடி தேவனுக்கு முன்னாடி போய் நின்னா. எழுந்து நிற்போமா? இன்னைக்கு நீங்கள் எழுந்து நிற்கிறீங்க, சும்மா ஏதோ இந்த ஹாலில் நிற்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்கு முன்னாடி நான் நிற்கிறேன், ஆபிரகாமை போல நிற்கிறேன், மோசேயை போல நிற்கிறேன். அப்பா உங்களுக்கு முன்னாடி, உங்களுக்கு முன்னாடி.